Seetharaman serial August fourteen நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. என்னை ஷூட் பண்ணுங்க, நீங்கள் ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சத்யன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, மகா என்னடானா வானத்தை நோக்கி அப்படியே ஷூட் பண்ணிடுறாங்க. இந்த புல்லட் உன் தலையில இறங்கும், என்ன இறக்கிறவா அப்படின்னு மகா கேட்க, லேட் பண்ணாதீங்க சித்தி, ஷூட் பண்ணுங்க அவரை அப்படின்னு அஞ்சலி சொல்லிட்டு இருக்க, சித்தி ப்ளீஸ் தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு ராம் சொல்ல, ராம் சத்யன் உள்ள வந்தா கண்டிப்பா நான் அவரை ஷூட் பண்ணிடுவேன், என் கண்ணு முன்னால நிக்காம முதல்ல அவரை இங்கிருந்து வெளியே போக சொல்லு அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, உங்க அராஜகத்துக்கு ஒரு அளவே இல்லையா, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சீதா கேட்க, ஏய் நீ உள்ள காலை வச்சப்பவே நான் உன்னை சுட்டு தள்ளி இருக்கணும்டி, அப்ப நான் அதுல பண்ணல பாரு, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு, அப்படி பண்ணியிருந்தா இப்ப எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது, இன்னொரு முறை நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன் அப்படின்னு மகா சொல்லிட்டு கண்ணை அப்படியே சத்யனுக்கு நேராக நீட்டிட்டு இருக்க, மீரா சத்யனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு துரை கேட்க, மகா முதல்ல இந்த ஆளை ஷூட் பண்ணு, இந்த ஆள் இருக்கான் பாத்தியா இவன் ஃப்ராடு, முதல்ல இவனை ஷூட் பண்ணு அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, ஃப்ராடா யாரு, அப்போ ட்ரக்ஸ் எல்லாம் வச்ச நீங்க யாரு, இன்னைக்கு டியூட்டி இல்லைன்னு பெஸ்டில் கொண்டு வரல அப்படின்னு சீதா அப்பா சொல்லிட்டு இருக்க, ஐயோ நீ எதுக்கு ஏன் இங்க வந்தேங்கிறாங்க சேது. யோ நீ எல்லாம் பேசாதையா அப்படிங்கிறார் சீதாவோட அப்பா. அண்ணனை மரியாதையெல்லாம் பேசின செத்தடா நீ அப்படின்னு சுபா சொல்ல, ட்ரக்ஸ் வியாபாரம் பண்ண குடும்பத்துல பொண்ணு எடுக்கவே அதுவே பெரிய விஷயம், இதுல வெட்டி கௌரவம் வேற அப்படின்னு சத்யன் சொல்லிட்டு இருக்க, மகா யோசிக்காத, இவனை கொன்னாதான் மற்றவங்களுக்கெல்லாம் பயம் இருக்கும், ஷூட் பண்ணு மகா யோசிக்காத அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, சித்தி அவனை முடிச்சிருங்க, அவன் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கான், விடாதீங்க சித்தி. எதுக்கு சித்தி யோசிக்கிறீங்க, சுடுங்க சித்தி, சித்தி நீங்க தைரியமா ஷூட் பண்ணுங்க சித்தி, பழிய தூக்கி செக்யூரிட்டி மேல போட்டு அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு ராம் தங்கச்சிங்க மூணு பேரும் சொல்லிட்டு இருக்க, வாட்ச்மேன் ஒரு ஓரமா நின்று வேணாம் வேணான்னு சொல்லிட்டு அழுகுறாரு. மகா இப்ப எதுக்கு யோசிச்சுட்டு இருக்க, ஷூட் பண்ணு மகா அப்படின்னு சேது சொல்ல, மகா நோ ப்ராப்ளம் ஷூட் பண்ணு, அவனை கொன்னுரு மகா, இல்லைன்னா குடு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் போய் மகா கிட்ட இருந்து கன்னை வாங்கி அவரு சத்யனை ஏன் பண்றாரு. சுபாஷ் விடாத ஷூட் பண்ணு அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்க, சுபாஷ் அப்படியே சத்யனை குறி வச்சு பார்த்துட்டு இருக்காரு. அப்போ கரெக்டா சீதா வந்து துப்பாக்கியை பிடிச்சு அப்படியே திருப்பி வெளியே நிக்கிற ஆட்டோ மேல குறி வைக்கிறாங்க. அந்த ஆட்டோல இருந்து சொப்னா இறங்குறாங்க. அதை பார்த்ததும் சுபாஷ்க்கு அப்படியே வலிப்பு வந்த மாதிரி ஆயிடுது. அப்படியே கையை இழுத்துக்கிட்டே ஓடிடுறாரு வீட்டுக்குள்ள. பின்னாடியே என்னாச்சு என்னாச்சுன்னு மகா அர்ச்சனா அவங்க பொண்ணுங்க எல்லாருமே போறாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு. அதுக்கப்புறம் சீதா மீரா ராம் சத்யன் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சொப்னா நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம், எங்க நீங்க வராம போயிருவீங்களோன்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நான் எப்படி வராம போவேன், இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், அலங்காரம்லாம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொப்னா சொல்ல, எல்லாத்தையும் சீதா தான் பண்ணாங்கிறாங்க மீரா. சொப்னாவை பார்த்த பயத்துல சுபாஷ் ஓடி போய் ரூம்ல டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு பெட் பின்னாடியெல்லாம் ஒளிஞ்சுக்கிறாரு. இப்போ இவளை யார் இங்க வர சொன்னா, எப்படி வந்தா, இந்த விஷயம் மட்டும் அர்ச்சனாக்கு தெரிஞ்சா டைவர்ஸ் ஆயிடுமே, அவ்வளோதான் நம்ம முடிஞ்சோம் அப்படி இப்படின்னு சுபாஷ் புலம்பிட்டு இருக்க, கரெக்டா சீதா வந்து நிக்கிறாங்க. மாமாகாரு இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சீதா காரு மாமாகாரு ரொம்ப பாவம், இந்த விஷயம் மட்டும் அர்ச்சனாக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் எங்களுக்கு டைவோர்ஸே ஆயிடும், ப்ளீஸ் மாமாகாரு ரொம்ப பாவம் சீதாகாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, மாமாகாரு எனக்கு தேவை ஒரே ஒரு விஷயம், பெரிய மாமாக்காரு கிட்ட அப்புறம் மகா அர்ச்சனா கிட்ட எல்லார்கிட்டையும் ஒரே ஒரு சைன் வாங்கி கொடுத்துருங்க. அவங்க மட்டும் முகூர்த்த ஓலையில கையெழுத்து போட்டாங்கன்னா அவ்வளோதான், ப்ராப்ளம் சால்வ். அதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்ல, என்ன இவ தெலுங்கெல்லாம் பேசுறா, ரொம்ப நாள் பழக்கமோ அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் யோசிச்சுக்கிட்டே, சீதா காரு என்ன மாமா கருவை பிளாக்மெயில் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நைனை பிளாக்மெயில் ஒயிட் மெயில் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, எனக்கு தேவை கையெழுத்து அவ்வளோதான், இல்லைனா எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சீதா சொல்ல, ஆனால் நான் மட்டும்தானே சொப்னாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆனால் நான் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேனே, பத்து வருஷ பந்தத்தை பக்காவாக மறைச்சு வச்சிருந்தீங்கல்ல அப்படின்னு சீதா சொல்ல, இதுக்கு வேற ஆப்ஷனே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இருக்கே, நான் உங்களுக்கு பத்து நிமிஷம் டைம் தரேன், பக்காவா யோசிச்சு நீங்க அழுவீங்களோ நடிப்பீங்களோ இல்லை பைத்தியம் மாதிரி ஏதாவது பண்ணுவீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆக மொத்தத்தில் நீங்கள் அவங்க கிட்ட சைன் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆப்ஷன் பி எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆப்ஷன் பி இருக்கு, அதுவும் அதே தான், பத்து நிமிஷம் டைம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சீதா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அச்சச்சோ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் வேகமாக சீதா பின்னாடியே ஓடி போய் ஸ்டேர் கேஸ்க்கு அடியில் ஒளிஞ்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஐயர் வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாம் வந்தாச்சா, நிச்சயத்தை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, எல்லாரும் வந்துருவாங்க நீங்க ஆரம்பிங்க அப்படின்னு சீதா சொல்ல, எப்படி சீதா எல்லாரும் கரெக்ட் டைம்க்கு வருவாங்கங்கிறாங்க ராம். அதெல்லாம் வந்துருவாங்க பாஸ், எல்லாம் நான் பாத்துக்கிறேன், அதுக்கெல்லாம் பிளான் பக்காவா போட்டாச்சு அப்படின்னு சீதா சொல்ல, மாப்பிள்ள சீதா ஏன் பொண்ணு, அவ ஒரு விஷயத்தை எடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சீதாவோட அப்பா சொல்ல, மாமா அதெல்லாம் முதல்ல, ஆனா இப்போ சீதா என் ஒய்ஃப் அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க எல்லாரும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. அப்போ சத்யன் உடனே, நிச்சயம் எங்க ரெண்டு பேத்துக்கா இல்ல உங்க ரெண்டு பேத்துக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க கரெக்டா செல்வி ஜூஸ் எடுத்துட்டு வராங்க. அப்போ சொப்னாவோட தம்பி அவர் மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்காரு, இந்த வீட்டுல ஏதாவது ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணி இங்கேயே செட்டில் ஆயிடலாம் போல இருக்கே, அவ்வளோ பெரிய வீடு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க கரெக்டா செல்வி வராங்க. ஏங்கா இங்க யாராவது பொண்ணுங்க இருக்காங்களா கல்யாண வயசுல அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா தம்பி இருக்காங்க, காலேஜ் போற பொண்ணுங்க மூணு பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னு செல்வி சொல்ல, வேற யார் யாரெல்லாம் இந்த வீட்டுல இருக்காங்கன்னு சொப்னா கேட்க, சேது சார், மகாலட்சுமி மேடம் அவங்க வைக்கிறது தான் இந்த வீட்டுல சட்டம், இந்த வீட்டுல எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுனாலும் அவங்க தான் எடுப்பாங்க அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க, இதுக்கு மேல செல்வியை பேச விட்டா நம்மளுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சீதா ஓடி போய் அதை ஸ்டாப் பண்றாங்க. செல்வி அக்கா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீங்க போய் அதை பாருங்க அப்படின்னு சொல்ல, இல்லம்மா நம்ம குடும்பத்தை பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க அதுதான் சொன்னேன் அப்படின்னு செல்வி சொல்ல, அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன் நீங்க போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க சீதா. சரின்னு செல்வியும் அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சுபா ஸ்டேர் கேஸ் கடியில ஒளிஞ்சிட்டு இருக்கிறத அவங்க மூணு பொண்ணுங்களும் பாத்துடுறாங்க. சித்தப்பா அப்பா என்ன இங்க இருக்கீங்க, அம்மா சித்தி பெரியப்பா எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லி அவங்க கூப்பிட்டுட்டு இருக்க எல்லாரும் வந்துடுறாங்க. உடனே சுபாஷ் ஓடி வந்து சோஃபால உட்காந்துக்கிறாரு. என்ன ஆச்சு, ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம தங்கச்சி மீராக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அந்த சீதா யாரு, நம்ம தான் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சுபாஷ் ஒரு பெரிய குண்டு தூக்கி அவங்க தலையில போட்டுடுறாங்க. இது எல்லாத்தையும் சீதா அப்படியே ஒளிஞ்சு நின்று பாக்குறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.